வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வந்த கோவை பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு இடையர்பாளையம் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவில் சார்பாக கும்பாபிஷேக அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இன்று கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கோவை இடையர்பாளையம் பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். முன்னதாக பிரச்சாரம் செய்ய வந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு இடையர்பாளையம் ஸ்ரீ தாய் மூகாம்பிகை அம்மன் கோவில் சார்பாக கும்பாபிஷேக அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிஆர் வேணுகோபால், மணிகண்ட சிவாச்சாரியார், செந்தில்நாதன் சிவாச்சாரியார், சிவசூர்யா, சிவகணேஷ், வளர்மதி, நந்திதா, பாலச்சந்திரன் உள்ளிட்ட ஆலய நிர்வாகிகள் சார்பில் வேட்பாளர் அண்ணாமலைக்கு பூரண கும்ப மரியாதை செலுத்தப்பட்டது.
தேர்தல் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இங்கு இணைந்து வந்து தேர்தல் பரப்புரைக்காக நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், 2024 தேர்தலை பொறுத்தவரை இது மிக மிக வித்தியாசமான ஒரு தேர்தல். இதற்கு முன்பு இந்திய நாட்டில் இது போன்ற ஒரு தேர்தல் நடந்தது கிடையாது ஐயா, பெரியவர்களே. காரணம், ஒரு அற்புதமான ஒரு பிரதமரை, 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமரை உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கும் அளவில் இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த 10 ஆண்டு காலத்திலே நமக்காக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.